உச்ச நீதிமன்றமா எச்ச நீதிமன்றமா? மு.க. ஸ்டாலினுக்கு கிரீன் சிக்னல் போட்டு CV சண்முகத்துக்கு 10 லட்சம் அபராதம் போட்டது ஏன்? பின்னணியில் நடந்த சீக்ரெட் என்ன? அடித்து ஆடிய amithsha. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin தனது பெயரில் மட்டுமின்றி தனது தந்தை கருணாநிதி பெயரிலும் பல திட்டங்களை அறிவித்து வருகிறார். குறிப்பாக ungaludan stalin, நலம் காக்கும் ஸ்டாலின் என்றெல்லாம் திட்டங்களை கொண்டு வந்திருப்பவர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று வழங்கி வருகிறார். மக்கள் வரிப்பணத்தில் இதுபோன்ற திட்டங்களை கொண்டு வரும் ஒரு முதலமைச்சர் தனது பெயரையும் தனது தந்தை பெயரையும் அதற்கு வைப்பதை தடை செய்ய வேண்டும் என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam அதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதை விசாரித்த நீதிபதிகள் தனது பெயரில் mk.stalin திட்டங்கள் அறிவிப்பதற்கு இடைக்கால தடை போட்டார்கள். ஆனால் இதை எதிர்த்து திமுக தரப்பு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி b.r.hawai திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த மனு சம்பந்தமாக திமுக தரப்பிலும் அதிமுக தரப்பிலும் மாறி மாறி வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. அதையடுத்து தலைமை நீதிபதி ungaludan stalin என்கிற பெயரில் கொண்டு வந்த திட்டத்துக்கு தடை இல்லை என்று கூறியவர், அரசியல் மோதலை தீர்த்து கொள்வதற்காக நீதிமன்றத்தை மேடையாக பயன்படுத்தாதீர்கள், அரசியல் பிரச்சனைகளை நீங்கள் தேர்தல் களத்தில் தான் பார்த்து கொள்ள வேண்டும், அதற்கு நீதிமன்றத்தை பயன்படுத்தாதீர்கள் என்று சொல்லி ungaludan stalin திட்டத்துக்கு தடை போட மறுத்துவிட்டார். அது மட்டுமின்றி ஒரு ஆட்சியின் திட்டத்தை எதிர்க்கும் நோக்கத்துடன் தொடரப்பட்ட இந்த வழக்கு உள்நோக்கம் கொண்டது என்று சொல்லி இந்த வழக்கை தொடுத்த அதிமுகவின் CV சண்முகத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளார்கள். ஆனால் இதை எதிர்த்து CV Shanmugam வழக்கறிஞர் வாதம் செய்தபோது இதற்கு மேல் பேசினால் 20 லட்சம் ஆக்கிவிடுவோம் என்று எச்சரித்துள்ளார் நீதிபதி. அதோடு இந்த அபராத தொகை 10 லட்சத்தை ஒரு வாரத்துக்குள் CV Shanmugam செலுத்தாவிட்டால் அவர் மீது அவமதிப்பு நடவடிக்கை எடுப்போம் என்று நீதிபதி கூறியிருக்கிறார். இதையடுத்து திமுக வழக்கறிஞர்கள் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அம்மா என்கிற பெயரில் 20 திட்டங்களை செயல்படுத்தினார்கள் என்றும் நீதிமன்றத்தில் கூறியுள்ளார்கள். இப்படி மு.க.ஸ்டாலினுக்கு சாதகமாக மீண்டும் ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தில் கிடைத்ததை அடுத்து திமுகவினர் அதை கொண்டாடி தீர்த்து வருகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் உச்ச நீதிமன்றத்தின் மீது தீர்ப்பு கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. இதே வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்றபோது மக்கள் வரிப்பணத்தில் தொடங்கப்படும் திட்டத்திற்கு முதலமைச்சர் புகைப்படங்களை பயன்படுத்தலாம், ஆனால் அவரது பெயரையோ முன்னாள் தலைவர்களின் பெயரையோ பயன்படுத்தக்கூடாது என்று கூறியுள்ளார்கள். ஆனால் இன்று அதே மனுவை தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தபோது தலைமை நீதிபதி அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் ஒரே பிரச்சனைக்கு ஒவ்வொரு நீதிமன்றங்களிலும் ஒவ்வொரு மாதிரியான தீர்ப்புகளை சொல்கிறார்கள். இவர்கள் யாருமே உண்மையாகவே ஒரு பிரச்சனைக்கு சட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை பின்பற்றுவதில்லை. தங்களுக்கு தோணும் விஷயங்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக சொல்லி வருகிறார்கள் என்பது இதன் மூலம் உறுதியாகியுள்ளது.
அதோடு உச்ச நீதிமன்றத்திற்கு உச்சம் என்பதை மாற்றிவிட்டு எச்ச நீதிமன்றம் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு தான் சட்டத்தை யாரும் பின்பற்றாமல் ஆளுக்கு ஒரு தீர்ப்பு சொல்கிறார்கள் என்று சோசியல் மீடியாவில் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அதோடு சமீப காலமாக திமுக சார்பில் எந்த வழக்கை தொடுத்தாலும் உச்ச நீதிமன்றம் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு தான் சொல்கிறது. அதிலும் இதே உச்ச நீதிமன்றம் தான் 10 மசோதாக்கள் விவகாரத்தில் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு அளித்தது. டாஸ்மாக் ஊழலிலும் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு சொன்னார்கள். இப்படி தமிழ்நாட்டில் திமுக அரசு நடத்தும் அனைத்து மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கும் இந்த உச்ச நீதிமன்றம் உடந்தையாயிருப்பதை பார்க்கும்போது அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஏதோ ஒரு ரகசிய டீல் இருப்பது போலவே தெரிகிறது. அதனால்தான் திமுக என்ன வழக்கு தொடுத்தாலும் உடனே அதற்கு அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லிவிடுகிறார்கள் என்பதைத்தான் இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்துகிறது என்றும் சோசியல் மீடியாவில் அனல் பறக்கும் கருத்துகள் வெளியாகி வருகின்றன. மேலும் திமுகவுக்கு உறுப்பினர் சேர்க்கும் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற திட்டத்தை உறுப்பினராக சேரும் நபர்களின் ஆதார் எண் மற்றும் OTP எண் வாங்கி வருவதற்கு உயர்நீதிமன்றம் தடை போட்டிருந்தது. அதையடுத்து அந்த வழக்கையும் திமுக தரப்பில் உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றார்கள். அதோடு சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட தடையை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார்கள். ஆனால் அந்த வழக்கை கடந்த சில தினங்களுக்கு முன்பு விசாரித்த உச்சநீதிமன்றம் பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உச்சநீதிமன்றத்திற்கு உள்ளது, அதனால் தனி நபர்களின் OTP எண்ணை பெறுவதற்கு யாருக்கும் அதிகாரம் கொடுக்க முடியாது என்று சொல்லி இந்த வழக்கை நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று திமுகவின் அந்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, அத்வானி செய்திருந்த சாதனையை முறியடித்து முதலிடம் பிடித்த amithsha. சமீபத்தில் தான் பிரதமர் மோடி இந்திய அளவில் அதிக நாட்கள் பிரதமர் பதவியில் இருந்த ஜவஹர்லால் நேருவை தொடர்ந்து இரண்டாவது இடம் பிடித்திருந்த அவரது மகனான இந்திரா காந்தியின் சாதனையை முறியடித்து இந்திய அளவில் அதிகப்படியான நாட்கள் பிரதமராக இருந்தவர் என்கிற பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தார். அவரை தொடர்ந்து தற்போது மத்திய உள்துறை அமைச்சரான amithsha அத்வானி செய்திருந்த சாதனையை முறியடித்து முதலிடம் பிடித்திருக்கிறார். அதாவது குஜராத்தில் பிரதமர் மோடி முதலமைச்சராக இருந்தபோது amithshaவும் அவரது அமைச்சரவையில் இருந்தார். அதன் பிறகு கடந்த 2014ஆம் ஆண்டு மோடி பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது amithshaவும் குஜராத்திலிருந்து அவருடன் வந்துவிட்டார். 2014 மோடி வெற்றி பெற்று பிரதமர் ஆனபோது ராஜ்நாத் சிங் உள்துறை அமைச்சராக இருந்தார். அவர் 2014ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை பதவி வகித்தார். ஆனால் 2019ஆம் ஆண்டு மே மாதத்திலிருந்து amithsha மத்திய உள்துறை அமைச்சரானார். அந்த வகையில் இன்றைய நிலையில் அவர் 2258 நாட்கள் மத்திய உள்துறை அமைச்சராக பதவி வகித்துள்ளார். இந்தியாவில் நீண்ட நாட்கள் பதவி வகித்த முதல் உள்துறை அமைச்சர் என்ற பெயரை பெற்றுள்ளார் amithsha. இதற்கு முன்பு LK Advani 1998ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திலிருந்து 2002ஆம் ஆண்டு மே மாதம் வரை 2257 நாட்கள் மத்திய உள்துறை அமைச்சராக இருந்தார். அதன் பிறகு ப. சிதம்பரம் 1340 நாட்கள் மத்திய உள்துறை அமைச்சராக இருந்தார். அதோடு இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சரான சர்தார் வல்லபாய் பட்டேல் 1718 நாட்கள் பதவி வகித்தார். அந்த வகையில் இதுவரை இந்தியாவில் உள்துறை அமைச்சராக இருந்தவர்களில் amithsha ஒருவர் மட்டுமே 2258 நாட்கள் பதவி வகித்து முதலிடம் பிடித்திருக்கிறார். இன்னும் அவரது பதவிக்காலம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. வரப்போகிற 2029ஆம் ஆண்டு வரை அவரை உள்துறை அமைச்சராக நீடிக்கப் போகிறார். அதனால் இனிவரும் காலங்களில் மத்திய உள்துறை அமைச்சர் பதவியில் அமித்ஷாவின் இடத்தை மற்றவர்கள் அத்தனை எளிதில் முறியடித்துவிட முடியாது என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, கிங்டம் படத்தை தடை செய்ய வேண்டும், vaiko, seeman, velmurugan கோரிக்கை. தெலுங்கு நடிகர் vijayadevarakonda நடிப்பில் கடந்த 31ஆம் தேதி திரைக்கு வந்த படம் கிங்டம். இந்த படத்தில் ஈழத்தமிழர்களை மிக மோசமாக சித்தரித்துள்ளார்கள். ஈழத்தமிழர்களின் தலைவராக நடித்துள்ள முருகன் மற்றும் அங்குள்ள தமிழர்களை கொடியவர்கள் போலவும் அவர்களை அழித்து vijayadevarakonda ஆட்சி அமைக்கிறார். அந்த வகையில் இந்த படம் முழுக்க முழுக்க உள்நோக்கத்தோடு இலங்கை தமிழர்களை வன்மத்தோடு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கூடவே இலங்கைக்கு குடிபெயர்ந்த ஈழத்தமிழர்கள் அடிமைகள் போலவும் தீண்டத்தகாதவர்கள் போலவும் இந்த படம் முழுக்க சித்தரிக்கப்படுகிறது. அதன் காரணமாகவே இதற்கு vaiko, seeman, velmurugan உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதோடு seeman கட்சி சார்பில் நேற்று இந்த கிங்டம் படம் ஓடும் தியேட்டர் முன்பு போராட்டம் நடத்தியுள்ளார்கள். அதோடு தமிழக அரசிடம் இந்த படத்தை தமிழ்நாட்டில் திரையிடப்படாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார்கள். என்றாலும் தமிழக அரசோ அப்படம் ஓடும் தியேட்டர்களுக்கு போலீஸ் காவல் போட்டு படத்தை ஓட வைத்து வருகிறது. ஆனால் தியேட்டர்களில் சத்தமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்த இந்த கிங்டம் படத்திற்கு எதிராக தற்போது தமிழ்நாட்டில் பெரிய அளவில் போராட்டம் வெடித்திருப்பதை அடுத்து இதுவரை இந்த படத்தை கண்டுகொள்ளாத தமிழ்நாடு ரசிகர்கள் கூட அப்படி இந்த படத்தில் என்னதான் சொல்லி இருக்கிறார்கள் என்கிற கோணத்தில் தற்போது தியேட்டர்களை நோக்கி படையெடுக்க தொடங்கிவிட்டார்கள். அந்த அளவுக்கு இவர்கள் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கிங்டம் படத்துக்கு மிகப்பெரிய பப்ளிசிட்டியை கொடுத்து விட்டார்கள்.
mk.stalin க்கு annamalai அடித்த எச்சரிக்கை மணி. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்று பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தொடர்ந்து கூறி வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு சீருடையில் இருந்த போலீஸ் சிறப்பு SI Shanmugavel என்பவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இது குறித்து annamalai இன்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் இன்றைக்கு சாதாரண மக்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்வது ஒரு பக்கம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் போலீஸ்காரர் மீது கொடூரமாக தாக்கி கொலை செய்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? இதிலிருந்து அவர்கள் தப்பவே முடியாது என்றாலும் கூட மதுபானம் என்ற ஒன்றை எடுத்துக்கொள்வதால் போதையின் உச்சத்துக்கு செல்லும் அவர்கள் காக்கி சட்டை காவலாளிகள் மீது கூட தாக்குதல் நடத்துகிறார்கள். நகரம் முதல் கிராமம் வரை இந்த போதைப் பொருட்களினால் தான் ஏகப்பட்ட வன்முறை சம்பவங்கள் நடந்து வருகிறது. இதுவரை சாதாரண மனிதர்கள் மீது நடந்து வந்த இந்த வன்முறை சம்பவமானது இன்றைக்கு ஒரு போலீஸ் SI மீதே நடந்திருக்கிறது. இப்படி தமிழக அரசு தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்திருப்பதால் போதை ஆசாமிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள காவலர்கள் கூட தங்களது கைவசம் ஆயுதங்களை ஏந்தி செல்ல வேண்டிய சூழல் இன்றைக்கு உருவாகியுள்ளது. அதனால் காவல்துறையினர் ரோந்து செல்லும் போது தனிமையில் செல்லக்கூடாது என்று கூறியிருக்கும் annamalai, காவல்துறை மீது நடத்தப்படும் இந்த தாக்குதலானது தனி மனித தாக்குதல் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது இந்த அரசாங்கத்தின் மீது நடத்தப்படும் தாக்குதலாகும்.
சாமானிய மக்கள் தாக்கப்படும் போது கண்டு கொள்ளாத திமுக அரசு இன்றைக்கு காவல்துறையினர் மீது தாக்கும் போது தூங்கிக் கொண்டிருக்க கூடாது. இதை இப்படியே விட்டால் விபரீத விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்பது புரிந்து கொண்டு இதற்கு எதிரான சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார் annamalai.